ஏன்னா பானையில் தண்ணி வச்சிங்கன்னா வெளியில் எவ்வளோ டெம்பரேச்சரோ அதுக்கு 2 டிகிரி குறைவாக தான் பானை தண்ணி இருக்கும். ஒரு 2 டம்ளர் அட் அ டைம், கொஞ்ச நாழி கழிச்சு வேணா இன்னும் 2 டம்ளர், அந்த மாதிரி அவங்க ஜாஸ்தி தண்ணி குடித்தா ப்ராப்ளம் இல்லை. சாம்பார் எடுங்க, ரசம் எடுங்க, மோர் எடுங்க, மோர் குழம்பு எடுங்க, எல்லாமே நம்மளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சில பேருக்கு உடம்புல தண்ணி கோத்துட்டு இருக்கும். அப்போ Doctor சொல்லுவாங்க, நலம் வாழ 2.0ல உணவுக்கும் குடிநீருக்கும் இருக்கிற சம்பந்தத்தை பற்றி நம்ம பேச போகிறோம். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நாங்கள் சாப்பிட்றச்சே ஒரு ஜாடி தண்ணி வச்சுப்போம், அதை வந்து நாங்கள் சாப்பிட்றச்சே குடித்தாதான் எங்களுக்கு சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரம் முன்னாடி ஒரு 2 டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு அப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழித்து நாங்கள் சாப்பிடுவோம், இது பெட்டரா அப்படின்னு கேட்பாங்க. இல்லை சிலர் சொல்லுவாங்க, சாப்பிட்றச்சே நாங்கள் தண்ணி குடிக்கவே மாட்டோம், சாப்பிட்டு முடிச்சு நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து ஒரு 1லேருந்து 2 டம்ளர் தண்ணி குடிப்போம். ஸோ எது கரெக்டு, இது எல்லாத்துலேயுமே எது கரெக்ட், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உணவுக்கு ஜஸ்ட் முன்னாடி இல்லை உணவோட நம்ம 2 டம்ளர் தண்ணிக்கு மேலே குடித்தோன்னா என்ன ஆகும்னா, நம்ம டைஜஸ்டிவ் ஜூஸஸ்லாம் வந்து டைல்யூட் ஆகி அந்த அளவு டைஜஷன் வந்து ஆகாது. அதனால உங்களுக்கு உணவுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு நீங்கள் அப்புறம் உணவு சாப்பிட்டா யாருக்கெல்லாம் இந்த எடை குறையணுமோ அவங்க வந்து தாராளமாக இந்த மாதிரி பண்ணினா அவங்க உணவையே கொஞ்சம் குறைவாக சாப்பிடுவாங்க, அதனால பிரச்சனை இல்லை. பட் உணவோட நம்ம மேக்சிமம் ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா போதும். ஏன்னா நம்ம உணவில் பார்த்தீங்கன்னா தண்ணி சத்து நிறையா இருக்கு. இப்போ சாம்பார் எடுங்க, ரசம் எடுங்க, மோர் எடுங்க, மோர் குழம்பு எடுங்க, எல்லாமே நம்மளுக்கு தண்ணி சத்து உள்ள விஷயந்தான். இதே வெளிநாட்டில் எடுத்தீங்கன்னா ப்ரெட்டு சாப்பிடுவாங்க, ப்ரெட்டோட முட்டை சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் ட்ரையாக இருக்கிறதுனால அவங்க பக்கத்தில் தண்ணி வச்சு அதை குடிச்சிட்டு குடிச்சிட்டு வாய்க்கு வாய் சாப்பிடுவாங்க. நம்ம உணவு அந்த மாதிரி இல்லை, நம்ம உணவுலேயே தண்ணி சத்து இருக்குது. அதனால சிறிய அளவு வேணும்னா ஒரு டம்ளர் குடிக்கலாம் சாப்பிட்ற உணவு சாப்பிட்ற டைமில். அதுக்கும் மேலே தண்ணி வேணும்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு அதுவும் ஒரு டம்ளர் அந்த மாதிரி குடித்தா போதும், மேக்ஸிமம் 2 டம்ளர். இப்போ நீங்கள் ஆயுர்வேதா பிரகாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வயிறு கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்கோ அதில் பாதி வயிறு நம்ம சாப்பிட்டா போதும்.
அதுலேயே தண்ணி ஆகாரம் வந்து கிட்டத்தட்ட பாதி அளவு. அப்படின்னா நம்ம பாதி அளவு சாப்பிட்றதுல கால் பாகம் வந்து தண்ணி ஆகாரம். அதை தவிர நம்ம சிறிய அளவு மோர் இதெல்லாம் குடிக்கிறதுல இன்னொரு ஒரு சில இது எம்எல் வந்து இது வந்துடும். அப்போ மேலே ஒரு கேப் விழணும். இந்த மாதிரி தான் சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் நம்ம உணவு நல்லா டைஜஸ்ட் ஆகி ஒரு ப்ராப்ளமும் இல்லாத இருக்கலாம். நம்ம நிறைய தண்ணி குடித்தாலும் ப்ராப்ளம். ரொம்ப ட்ரையாக உணவு சாப்பிட்டோம்னா நம்ம சாப்பிட்றதுலேயே நம்ம வந்து நம்ம வாயில் வந்து வர எச்சல், நம்ம உடம்பு உள்ளே இருக்கிற அந்த லிக்விட்ஸ் எல்லாம் எடுத்துட்டா அது கூட டைஜஸ்ட் ஆகும். பட் ட்ரையாக வந்து முழுங்க முடியாதுங்கிறதுக்கு தான் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் அவங்க வந்து கொஞ்சமாக தண்ணி குடிப்பாங்க. ஸோ உணவுக்கும் இந்த குடிநீருக்கும் இந்த மாதிரி சம்மந்தம்தான். பட் ஒரு நாளைக்கு எந்த அளவு தண்ணி குடிக்கணும் அப்படின்னா அது விஷயம் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் காலையில் ஐயோ எழுந்து 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 1 லிட்டரை எண்ணி அப்படியே ஒரு பாட்டிலில் வச்சு குடிச்சிடுவாங்க. அப்புறம் 11 மணி ஆயிடுச்சு, இன்னொரு லிட்டர் தண்ணி குடிப்பாங்க. அப்புறம் 3 மணி ஆயிடுச்சு, இன்னொரு லிட்டர் தண்ணி குடிப்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் 5-6 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு குடித்தாதான் நல்லதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, எங்களால் தண்ணியே குடிக்க முடியலைங்க, எங்களுக்கு தாகம் அந்த அளவு எடுக்கலை, ஸோ நாங்கள் கொஞ்சம் தான் ஒரு நாளைக்கு மேபி 4 டம்ளர் குடிப்போம், அதுக்கு மேலே குடிக்கிறது இல்லை, சம்மர் ஆனாவனா ஜாஸ்தி குடிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஒருத்தருக்கு வீட்டுக்குள்ளே இருக்காங்க, நல்ல வென்டிலேஷன் இருக்குது அப்படின்னா 1.5லேருந்து 2 லிட்டர் தண்ணி தாராளமாக போகும். இதே வெயில், இப்போ மார்ச் மாதம், மே, ஏப்ரல், மே இந்த மாதிரி டைமில் வெயில் ஏறிட்டே போகும். வெயில் ஏற ஏற நம்மளுக்கு ஸ்வெட்டிங் ஜாஸ்தி ஆகும். இப்போ ஸ்வெட்டிங் ஜாஸ்தி ஆக ஆக தாகம் எடுக்கும். அப்போ நம்ம வந்து தண்ணி எடுத்துக்கலாம். பட் அதுக்குன்னு நம்ம எண்ணி எண்ணி குடிக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்போ தாகம் எடுக்குதோ ஒரு டம்ளர் தண்ணி குடித்தா that is fine, அது போதும். ஸோ ரொம்ப வெயில், கத்திரியே வரப்போகுது, அல்ல கத்திரி வந்துடுச்சு, ரொம்ப வெயில் இருக்குன்னா மேக்ஸிமம் 3 to 3.5 litres குடித்தா போதும். பட் யார் வெயிலில் வேலை பார்க்குறாங்க, இப்போ ரோடு போடுறவங்க, இல்லை வந்து இந்த மாதிரி வெயிலில் சர்வே பண்ணுறவங்க, போலீஸ் வெயிலே நிற்கிறாங்க, இல்லை விளையாடுற பசங்க இந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடுறாங்க, ஃபுட்பால், இதெல்லாம் கடும் வெயிலில் விளையாடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எந்த அளவு உடம்பு தண்ணி கேட்குதோ அந்த அளவு குடிக்கலாம். ஒரு 2 டம்ளர் அட் அ டைம், கொஞ்ச நாழி கழிச்சு வேணா இன்னும் 2 டம்ளர், அந்த மாதிரி அவங்க ஜாஸ்தி தண்ணி குடித்தா ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா வெயில் அடியில் இருக்கிறாங்க, ஸ்வெட்டிங் நிறையா ஆகுது, அதனால தண்ணி குடிக்கலாம். பட் வீட்டை உக்காண்டு நான் 4 லிட்டர் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. சென்னையில் அந்த அளவு தண்ணி கிடையாதுங்க, வேஸ்ட் பண்ணாதுங்க. ஸோ எந்த அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு குடிங்க.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த பிட்வீன் மீல்ஸ் வந்து that is உணவு காலையில் சாப்பிட்டீங்க, மதியம் உணவு சாப்பிட போகிறீங்க, அந்த இன் பிட்வீன் டைம் 11 o'clock நாங்கள் தண்ணி குடிக்கலாம்னா தாராளமாக குடிக்கலாம். 11 o'clock, 3 o'clock, 6 o'clock இந்த டைம்லலாம் எந்த அளவு உங்களுக்கு தாகம் எடுக்குதோ அந்த அளவு தண்ணி குடிக்கலாம். பட் எண்ணி எண்ணி 1 லிட்டர் 1 லிட்டர் குடிக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நிறையா யார் குடிக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க. சில பேருக்கு உடம்புல தண்ணி கோத்துட்ருக்கும். அப்போ Doctor சொல்லுவாங்க, நீங்கள் அளந்து 750 ml தான் ஒரு நாளைக்கு எடுக்கலாம், அதை தவிர உணவுலேருந்து ஒரு 250 ml, so maximum 1 litre தான் உங்களுக்கு தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே சம்மர் ஆனால் கடும் சம்மரில் 1.5 லிட்டர் குடிக்கலாம், அதுக்கு மேலே வேண்டாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்னி ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா கிட்னி தான் நம்ம உடம்புலேருந்து தண்ணியை வெளியே ஆக்குது. இதை வந்து நம்ம வந்து ஜாஸ்தி குடித்தா அதுக்கு வேலை ஜாஸ்தி கொடுத்து அதால் அது தள்ள முடியலன்னா நம்ம உடம்புல நீர் கோத்துக்கும். அதனால கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இல்லை ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இவங்க தண்ணியை குறைச்சிக்கலாம். இதை விட சிம்பிளாக சொன்னால் தாகம் எடுக்கிறதே தண்ணி குடித்தா ரொம்ப நல்லது. இப்போ என்ன மாதிரி தண்ணி பெஸ்ட்டு? ஹாட் வாட்டர் பெஸ்ட்டா, இல்லை கொஞ்சம் வெந்நீர் கொஞ்சம் மிதமாக இருக்கிறது பெஸ்ட்டா, இல்லை ஜில் தண்ணி பெஸ்ட்டா, இல்லை பானை தண்ணி பெஸ்ட்டா? இப்போ தாகம் அடக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர். ஆனால் சம்மரில் ஹாட் வாட்டர் குடிங்கன்னா எல்லாரும் எங்களை திட்டுவாங்க. குடிக்க முடிஞ்சால் தாராளமாக குடிங்க, அதான் பெஸ்ட்டு ஹெல்த்துக்கு. இல்லைங்க அது செட் ஆகாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ எங்களுக்கு ரொம்ப ஜில்லுன்னு பிடிக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஜில்லுன்னு தண்ணி கொடுத்தா உங்களுக்கு அந்த டைமுக்கு இருக்குமே வழிய தாகத்தான் அடக்காது. இப்போ நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கூட ஜில்லுன்னு அடுத்த நிமிஷம் ஒரு டம்ளர் எடுத்து தண்ணி குடிக்கிறீங்க. ஏன்னா அந்த ஜில் தன்மை வந்து தாகத்தை அடக்காது. எது தாகத்தை அடைக்கும்? வெந்நீர், இல்லை மிதமாக இருக்கிற வெந்நீர், இல்லை பானையில் வச்ச தண்ணி. ஏன்னா பானையில் தண்ணி வச்சிங்கன்னா வெளியில் எவ்வளோ டெம்பரேச்சரோ அதுக்கு 2 டிகிரி குறைவாக தான் பானை தண்ணி இருக்கும். ஸோ அது குடித்தா ஃபஸ்ட் கிளாஸாக தாகம் அடங்கும். இதே ஐஸை போட்டு இல்லை ஐஸை போட்டு வாங்கி நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா அது உங்கள் தாகத்தை அடைக்காது. ஸோ தாகம் அடங்க பானை தண்ணி இல்லை வெந்நீர், இது ரெண்டுமே நல்லது. இது மாதிரி நீங்கள் குடிச்சிங்கன்னா சம்மர் டைமில் ஈஸியாக அந்த தாகத்தை நம்ம கோப்பப் பண்ணி வர முடியும். ஒரு நபர் ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படின்னா நீங்கள் வெளியில் இருக்கீங்களா, வெயில் உங்கள் மேலே படுதா, இல்லை வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்களா, இல்லை ஏசி அடியில் இருக்கீங்களா, இதெல்லாம் டிசைட் பண்ணுது. எந்த அளவு உங்களுக்கு ஸ்வெட்டிங் ஆகுதோ அந்த அளவு தான் நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். ஸோ 1.5லேருந்து 2 லிட்டர் எல்லாருக்குமே வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க, ஏசியில் இருக்கிறவங்க. ஆனால் வெளியில் வெயில் அடியில் இருக்கிறவங்க எவ்வளோ நேரம் இருக்காங்க, எவ்வளோ அவங்களுக்கு ஸ்வெட் ஆகுது, அதை பொறுத்து 3, 3.5 லிட்டர், 4 லிட்டர் வரலும் குடிக்கலாம். இந்த விஷயம்லாம் ஃபாலோ பண்ணி நலம் வாழ என்னாலும் என் வாழ்த்துக்கள்.